வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 40,000 கோடியை திருப்பூர் தொழில்துறை ஏற்றுமதியாக எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி 40,000 கோடியை தாண்டி இருக்கிறதா ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் திரு சுப்பிரமணியம் சார் சொல்லியிருக்கார். இந்த செய்தி மூலம் திருப்பூரில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதன் மூலம் நம்ம எந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வந்து அடுத்த 3 மாதங்களில் வரப்போகுது, அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொருளாதார வீடியோவாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது திருப்பூரில் அடுத்த 3 மாதத்தில் ஒரு பெரிய அளவில் வேலைவாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட எதிர்பார்ப்பு. மெயினாக ஒவ்வொரு தீபாவளியும் திருப்பூரில் வேலை செய்கிற ஸ்டாஃப் லெவலில் வேலை செய்கிற ஒவ்வொருத்தரும் எதிர்பார்ப்பாங்க. என்ன காரணம்? அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில், ஒரு நல்ல சம்பளத்தில் அவங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் நல்ல வேலை வாய்ப்பாக அவங்க மாறணும், ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இதில் 3 விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் கடந்த 2-3 வருடமாக கிடச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. காரணம் என்ன அப்படின்னா, கொரோனாலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பூர் பனியன் துறையோட ஏற்றுமதி சரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தான் கடந்த பிப்ரவரியிலிருந்து எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ் வர ஆரம்பித்து நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல்லிருந்தே ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருது அப்படிங்கிறத நம்ம பிரசிடெண்ட் KM Subramaniam சாரோட பேட்டியிலேருந்து நம்ம தெரிஞ்சிட்டோம். இதைத்தான் நம்ம GVSல இருக்கிற ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். அப்போது திருப்பூர் ஒவ்வொரு தீபாவளிக்கும் கடந்த 3 வருஷமாக இருக்கிற தீபாவளியோட இந்த தீபாவளி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களோட திறமையை வளர்த்துக்கிட்டா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அதிகப்படுத்திட்டா நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறது? ஒரு சில பேர், ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரே இருப்பார்.
அவருக்கு பார்த்திங்கன்னா ஐஇயில் காஸ்டிங்லெல்லாம் கொஞ்சம் நாலேஜ் கம்மியாக இருக்கலாம். அப்போ ஐஇயில் காஸ்டிங்லெல்லாம் அவரோட நாலேஜை அதிகப்படுத்திட்டா இப்போ ஒரு 30,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவருக்கு 40,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரொடக்ஷன் பிளானிங்கில் அவரோட நாலேஜை அதிகப்படுத்திட்டா, அசம்பிளி பிளானிங்கில் அவரோட நாலேஜை அதிகப்படுத்திட்டா, காஸ்டிங்கில் அவரோட நாலேஜை அதிகப்படுத்திட்டா அவரோட சம்பளம் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உங்களோட திறமையை சரியான உங்களோட துறை சார்ந்து வளர்த்திக்கிட்டா கண்டிப்பாக உங்களோட சம்பளம் அதிகமாக இருக்குது வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேப்ரிக் மேனேஜர் இருக்கார். ஃபேப்ரிக் ப்ரோக்ராமிங்கில் அவரோட நாலேஜை அதிகப்படுத்திட்டா, நிறைய இன்டெப்த்தான ஃபேப்ரிக்கில் உங்களோட நாலேஜை அதிகப்படுத்திட்டா கண்டிப்பாக உங்களோட சம்பளம் உயர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா, அவ்வளோ சம்பளம்லாம் வேண்டாங்க, நான் ஒரு 15,000 ரூபா வாங்கிட்டுருக்கேன், நார்மலாக ஒரு சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய சம்பளம் அதிகப்படுத்துறதுக்கு நிச்சயமாக நீங்கள் ஒரு சாஃப்ட்வேரில், லீடிங் சாஃப்ட்வேரில் என்ட்ரி பண்ணி, ஒரு ERPயில் என்ட்ரி பண்ணி, ஒரு ப்ரோக்ராம் இன்சார்ஜாக, ஒரு பிளானிங் கோஆர்டினேட்டராக, ஒரு மெர்ச்சன்டைசிங்கில் ஒரு ஃபாலோப்பாக, மெயில் கம்யூனிகேஷன் ஃபாலோப்பாக உங்களோட நாலேஜை அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சம்பளமும் 5,000லேருந்து 20,000 25,000ன்னு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் அடுத்த 3 வருஷம் திருப்பூர் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. உங்களை சம்பளமெல்லாம் பார்த்திங்கன்னா 25 to 30% நிச்சயம் உயரப்போகுது. அப்போது அதுக்கு நீங்கள் உங்களுடைய திறமைகளை அதிகப்படுத்திங்க. அதுக்கு GVS கேட்வேங்கிற இன்ஸ்டியூட் மூலம் கடந்த 10 வருஷமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கேட்வே பற்றின டீட்டெயிலும் GVSல நம்ம HR கேளுங்க, சொல்லுவாங்க. இல்லை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆனால் இப்போதைக்கு சம்பளம் கம்மியாக கிடச்சிது, இப்போதைக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை பதிவு பண்ணி கரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி வர்ற தீபாவளியில் நிச்சயம் உங்களுக்கு GVSலேருந்து வர்ற நார்மலாக கொடுக்குற பிளேஸ்மெண்ட் சர்வீஸ்லேயே உங்களோட வேலை வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் அடைய முடியும். அதுக்கு 100% GVS support பண்ண தயாராக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நம்ம சொல்லிக்கிறோம். மெயினாக ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எவ்வளோ எவ்வளோ வேலை வாய்ப்பு வரும், என்னென்ன சம்பளத்தில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள்.
நம்பிக்கையோடு இருங்க. திருப்பூர் முன்னேற தொடங்கிருச்சு, மிகப்பெரிய அளவில் ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களோட பொருளாதாரத்தையும் உயர்த்த வேண்டிய தருணம் சரியாக இன்னொரு 45லேருந்து 50 நாளில் துவங்கிரும். அப்போது நீங்களும் உங்களோட வேலைவாய்ப்பை பதிவு பண்ணி உங்களுக்கான வேலைவாய்ப்புகளை சரியான வழிமுறையில் தேடினீங்க அப்படின்னா GVS உங்களுக்கு 100% சப்போர்ட் பண்ணி நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் 100% இலவசமாக உங்களோட வேலைவாய்ப்பை ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினாக வேலைவாய்ப்புக்குன்னே பிரத்யேகமாக இருக்கிற வேலைவாய்ப்பு தகவல் மையம் நம்ம GVS Jobs. அதுவும் கடந்த 15 வருஷமாக பிரத்யேகமாக வேலைவாய்ப்புக்கு இருக்காங்க. திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் வேலை தேடணும் அப்படின்னா எவ்வளோ கேட்டகரி இருக்குது, எல்லா கேட்டகரியிலையும் GVS உங்களுக்கு கடந்த 15 வருஷமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. 80,000க்கு அதிகமானோர் GVSஐ பயன்படுத்தி தான் அவங்களோட வேலைவாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகத்தான் நம்மளோட திருப்பூர் சார்ந்து வர்ற ஒவ்வொரு நியூஸையும் உங்களுக்கு அதன் மூலம் இருக்கிற பலன்களையும் நம்ம GVSோட வீடியோக்கள் மூலம் சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் திருப்பூர் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போகுதுன்னு அனைவருக்கும் தெரியும். வேலை வாய்ப்புகள் குவிய தொடங்குதுன்னு அனைவருக்கும் தெரியும். வெளியூரில் இருக்கிற நம்ம திருப்பூர் சார்ந்து திருப்பூரில் உழைச்ச அத்தனை பேரும் திரும்ப திருப்பூருக்கு வர துவங்கிட்டாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ சென்றடையும். அதனால் திருப்பூரோட வளர்ச்சியில் பங்களிக்க நினைக்கிற அத்தனை பேரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருப்பூர் வளர்ச்சி பாதையில் போக துவங்கிருச்சு. திருப்பூர் பனியன் துறையில் வேலை செய்கிற அத்தனை பேர்த்தோட பொருளாதாரமும் அடுத்த 3 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் உயரப்போகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.